வந்தே மாதரம். தினமலர், சென்னை, புதன் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு. விதிமுறைகள் கேலரிகளை இடிப்பது எப்போது? சிஎம்டிஏ திடீர் நோட்டீஸ். திடீர் நோட்டீஸ். சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட மூன்று கேலரிகளை உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இடிப்பது குறித்து உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இடிப்பது குறித்து விளக்கம் கேட்டு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் குழுமமான சிஎம்டிஏ நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. வழக்கு சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் கூடுதலாக ஐஜேகே ஆகிய மூன்று கேலரிகள் கட்டப்பட்டன. இந்த கேலரிகள் கட்டியதில் விதிமுறைகள் இருப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் சீல் வைப்பதற்காக சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்துக்கு நோட்டீஸ் அனுப்பினர். இதை எதிர்த்து தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பரில் கேலரிகளுக்கு ஏற்பட்ட சீலை அகற்ற உத்தரவிட்டது. இதை எதிர்த்து சென்னை மாநகராட்சி உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு செய்தது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சேப்பாக்கம் மைதானத்தில் விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட பகுதிகளை இடிக்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச்சில் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை செயல்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மாநகராட்சி சிஐடி சிஎம்டி மௌனமாக இருந்தன. விளக்கம் கேட்டு இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட விதிமுறைகள் விதிமீறல் மூற பகுதிகள் எப்போது இடிக்கப்படும் என்பது குறித்து விளக்கம் கேட்டு சிஎம்டிஏவில் அமலாக்கப் பிரிவு அதிகாரிகள் கிரிக்கெட் மைதான நிர்வாகிகளுக்கு அண்மையில் நோட்டீஸ் அனுப்பினர். இது குறித்து சிஎம்டிஏ உயரதிகாரி ஒருவர் கூறுகையில், நோட்டீஸுக்கு கிரிக்கெட் மைதான நிர்வாகம் அளிக்கும் பதில் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா? அப்பா, உச்ச நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருச்சு, உச்ச நீதிமன்றம் இடின்னு சொல்லிடுச்சு. அப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் சி கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு கேட்குறோம்? இடிக்க சொல்லியாச்சு, உச்ச நீதிமன்றம் இடிக்க சொல்லியாச்சு, டக்குன்னு போய் இடிச்சிட வேண்டியதானே. இதில் இந்த லட்சணத்தில் வேறு உச்ச நீதிமன்ற நீதிபதியெல்லாம் பயங்கரமாக ஆகி நாங்கள் அப்படியாக இப்படியாகன்னு ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதனால் உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்களே உடனடியாக சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம் சூதாட்ட மேட்ச் தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அங்கே மழை மழை பெஞ்சால் உடனே பிச்சு நனைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக உடனே இம்மீடியட்டாக வந்து கவரை போட்டு மூடிடுவாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டை நனைஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் அதை பற்றி எந்த ஒன்றும் கவலைப்பட மாட்டேங்கிறான். மறைமலை நகரில் கடை நம்ம ரெண்டு நாளில் முன்னாடி பெஞ்ச மழையில் ஒரு மூவாயிரம் நெல் மூட்டை நனைஞ்சு போச்சு. அதை பற்றியெல்லாம் அவனுக்கு கவலை கிடையாது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த பிறகும் இன்னும் இடிக்காமல் இருக்கிறாங்க. எதுக்குடா இருந்தாலும் இந்த பேப்பரை வச்சுருக்கான்னு நினைக்காதுங்க. இதில் வந்து ஒரு சின்ன விஷயம், பிரதமர் மோடி இந்த நாட்டுக்கு ராஜா மன்னர் கிடையாது, அவர் வந்து இப்போ இவர் தான் பிரதம மந்திரி தான் அப்படின்னு சொல்லி கோபமாக ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. எதனாலன்னா அவங்க மருமக மேலே கேஸ் போட்டாங்களாம், ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்களாம். அதுக்காக அந்த அம்மா ரொம்ப யோகிய சிகாமணி, அவங்க ரொம்ப கோவப்பட்டாங்க. அதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அதில் இந்த விதிமுறைகள் கேலரி இடிப்பு எப்போது? உச்சநீதிமன்றம் உத்தரவு விட்டால் இடிச்சிட வேண்டியதானே. அதெல்லாம் நாங்கள் இடிக்க மாட்டோம். ஹைகோர்ட்டு நோட்டீஸ் கொடுத்தாலும் இடிக்க மாட்டோம், உத்தரவு விட்டாலும் இடிக்க மாட்டோம், உச்ச நீதிமன்றம் கொடுத்தாலும் இடிக்க மாட்டோம். அங்கே ஜாலியாக கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் ஜாலியாக விளையாடி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஜெய்ஹிந்த்.